குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே யோகீஸ்வராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் பதினைந்து. ஸ்ரீ குருவின் மகிமை எல்லா இடங்களுக்கும் தெரிய வந்தது. ஆகையால் நீண்ட தூரத்திலிருந்து பல பேர் அவர் தரிசனத்திற்காக வரத் தொடங்கினார்கள். அதில் சிலர் நல்லவர்கள், சிலர் பக்தர்கள் போல் நடித்து வரும் கயவர்கள். முன்பு பரசுராமர் தீய மன்னர்களை கொன்றுவிட்டு பெற்ற நிலத்தை எல்லாம் பிராமணர்களுக்கு தானம் செய்து எங்கோ ஓர் மூலையில் தவம் செய்து கொண்டிருக்கையில் அங்கும் வந்து அந்த இடத்தையும் தானமாக கேட்டவுடனே அதையும் தானம் அளித்துவிட்டு மறைமுகமாக கடலுக்குள் சென்றிருந்தார். அதை போலவே ஸ்ரீகுருவும் தன்னை நாடி வரும் தூயவர்களிலிருந்து தப்பிப்பதற்காக மறைமுகமாக இருக்க நினைத்தார். அப்பொழுது தன் சீடர்களை அழைத்து, நான் இந்த வைத்தியநாதத்தில் சில நாள் தனியாக இருக்க நினைத்தேன், ஆகையால் நீங்கள் எல்லோரும் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட சீடர்கள் அவர் பாதங்களை தொட்டு வணங்கி வேதனையுடன், நீங்கள் ஏன் எங்களை வெறுக்கிறீர்கள்? உங்கள் பாதங்களில் சகல தீர்த்தங்களும் கஷேத்திரங்களும் இருக்கின்றன. அப்படி இருக்கையில் உங்களை விட்டு வேறு தீர்த்த யாத்திரைகள் ஏன் செய்ய வேண்டும்? புதையல் பக்கத்திலேயே இருக்கும் பொழுது பணத்திற்காக காடுகளில் தேட வேண்டுமா என்று முறையிட்டார்கள். அதை கேட்ட குரு பகவான், சன்னியாசிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் ஓரிடத்தில் இருக்கக்கூடாது. சன்னியாசிகளான பிறகு தீர்த்த யாத்திரைகள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மனம் ஒருங்கிணையும். அதற்கு பிறகு ஓரிடத்தில் இருக்கலாம் என்றார். சீடர்கள், சுவாமி, உங்கள் சொல்படியே செய்கிறோம். நாங்கள் எந்தெந்த தீர்த்தங்களுக்கு செல்ல வேண்டுமோ கூறுங்கள் என்று வேண்டினர். ஸ்ரீ குரு, பிள்ளைகளே, தீர்த்தங்களில் உத்தமமான காசிக்கு சென்று கங்கையில் நீராடி கங்கா தட யாத்திரை செய்யுங்கள். பிறகு யமுனை, சரஸ்வதி நதிகளில் கூட இப்படியே செய்யுங்கள். இதனால் பித்ரு தேவதைகளுக்கு மகிழ்ச்சியும் உங்களுக்கு பிரம்மலோக பிராப்தியும் கிடைக்கும். பிறகு வருண, குஷாவர்த்த, சத்குரு, விபாச, சராவதி, விதஷ்டா, அசிக்னி, மருத்ருதா, மதுமதி, பயஸ்வினி, கிருத்தவதி, ரேவா, சந்திரபாகா, ரேவதி, சரயு, கோமதி, வேதிக, கௌஷிக, நித்யஜல, மந்தாகினி, சகஸ்ரவக்த, பூர்ண, புண்ணிய, அருண, பகுதா, வைரோஷனி, புஷ்கர, பல்கு, அலக்நந்த ஆகிய நதிகளிலும் நதி சங்கமங்களிலும் நீராடி தலயாத்திரைகள் செய்யுங்கள். அப்படியே ஸ்ரீசைலம், அனந்தம், ராமேஸ்வரம், சேதுபந்தம், ஸ்ரீரங்கம், பத்மநாபம், நைமிசாரண்யம், புருஷோத்தம், மகாலயம், கேத்தாரம், கோடிருத்ரம், மாத்ருகேசம், குப்ஜ தீர்த்தம், கோகாமுகி, பிரசாத தீர்த்தம், விஜய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கோகர்ணம், சங்குகர்ணம் ஆகிய தீர்த்தங்களில் நீராடுங்கள். பிறகு அயோத்தியா, மதுரை, மாயா, காஞ்சி, துவாரகா, சால கிராமம், சபல கிராமத்தையும் தரிசனம் செய்யுங்கள். சவ்ய மார்க்கத்தில் மூன்று முறை கோதாவரி நதியை வலம் வந்தால் பாவங்கள் எல்லாம் நசிந்து மோட்சம் கிடைக்கும். பிறகு பீமேஸ்வர, பஞ்சர, குஷஸ்தர்பண, பூரண, கிருஷ்ணவேணி, துங்கபத்திரை, பம்பா, பீமா நதிகளில் தடயாத்திரை செய்யுங்கள். கரிகரம், பாண்டுரங்கம், மாதுலிங்கம் செல்லுங்கள். கந்தர்வபுரம் அதாவது கானகாபுரம் உத்தமமான புண்ணிய தலம். அங்கே நிறைய தீர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கு பீம அமரஜ நதி சங்கமம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற அரச மரம் மிக சக்தி வாய்ந்த மரம். அதை கல்ப விருட்சம் என்றே கூறலாம். அரச மரத்திற்கு எதிர்ப்புறமாக நரசிம்ம தீர்த்தம், அதற்கு கிழக்கில் பாபநாச தீர்த்தம், பக்கத்தில் வரிசையாக வாரணாசி, ருத்ரபாத, சக்கர, கோடி, மன்மத தீர்த்தங்கள் உள்ளன. அங்கேயே கல்லேஸ்வரன் என்ற சிவபெருமான் கோவில் இருக்கிறது. அங்கே தைல அபிஷேகம் அதாவது நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். அங்கே சென்று பிரார்த்தனை செய்தால் சகல நலன்களும் கிடைக்கும். துங்கபத்ர நதிகளின் சங்கமம், மகாபல சங்கமம், நிவிருத்தி சங்கமங்களை தரிசனம் செய்யுங்கள். குரு சிம்ம ராசிக்கு வரும்போது கோதாவரிக்கு, கன்னியா ராசிக்கு வரும்போது கிருஷ்ணா நதிக்கு, துலா ராசிக்கு வரும்போது துங்கபத்ராவுக்கு, கடகராசிக்கு வரும்போது மகாபல நதிக்கு புஷ் புஷ்கரங்கள் வருகின்றன. அதாவது கங்கா நதி அந்த நேரங்களில் அந்தந்த நதிகளில் வந்திருக்கும். ஆகையால் அந்தந்த வருடங்களில் அந்தந்த நதிகளில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். நதிகள் சமுத்திரத்தில் சேருகின்ற இடங்களில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். சேஷாத்ரி அதாவது திருப்பதி, ஸ்ரீரங்கம், கும்பகோணம், கன்னியாகுமரி, மத்ஸ்ய தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம் முதலியவை ரொம்ப முக்கியமானவை. பரமேஸ்வரன் இருக்கும் தனுஷ்கோடி, ஸ்ரீ ரங்கநாத சந்நிதியிலுள்ள காவேரி, புருஷோத்தமத்தில் உள்ள சந்திர குண்டலமும் கோடி தீர்த்தமும் முக்கியமானவை. மகாலட்சுமி வசிக்கும் கோல்ஹாப்பூர், கிருஷ்ணா தீர்த்தத்தில் உள்ள பில்லவடியில் புவனேஸ்வரி மாதா இடத்திலும் தவம் செய்தால் ஈஸ்வர பிராப்தி அடையலாம். வருணா சங்கமத்தில் நீராடி மார்க்கண்டேயர் என்ற சங்கமேஸ்வரரை பூஜிக்க வேண்டும்.
அமரபுரத்தில் உள்ள கிருஷ்ணவேணி மற்றும் பஞ்சநதி சங்கமத்தில் மூன்று நாட்கள் குளித்து உபவாசம் இருந்தால் சகல கோரிக்கைகளும் தீர்ந்து பரமார்த்தம் கிடைக்கும். யுகாலயம், சூர்பாலயம், கபிலாசிரமம், கேதாரம் ஆகிய புண்ணிய தலங்களுக்கு செல்லுங்கள். ஸ்ரீ தத்தாத்ரேயரின் கஷேத்திரமான பிடாரபுரத்திற்கும் செல்லுங்கள். பிறகு மணிகிரி, ருஷபாத்ரி, கல்யாண நகரம், மகோபிலம் செல்லுங்கள். கடகராசியில் சூரியன் வரும் நாட்களில் நதிகளுக்கு ரஜஸ்வா தோஷம் இருக்காது. அந்த நாட்களில் நதிகளில் நீராடக்கூடாது. இது நதிக்கரையில் வசிப்பவர்களுக்கு பொருந்தாது என்று குரு கூறினார். அப்பொழுது சீடர்கள் பகவானை வணங்கி அவரின் ஆசிகள் பெற்று தீர்த்த யாத்திரைக்கு சென்றார்கள். நான் மட்டும் அவருக்கு சேவை செய்வதற்காக அவருடனே இருந்துவிட்டேன் என்றார் சித்தமுனி. அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.